நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி ஏழை மக்கள்கிட்டருந்து எடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்து, ஸோ அதுக்கு நேற்று மா. சுப்பிரமணியன் அவர்கள் பதிலளிச்சிருந்தாங்க. ஸோ தெரியாமல் எடுத்திருந்தால் மட்டும்தான் அது திருட்டு, தெரிந்து எடுத்திருந்தால் அதில் முறைகேடு தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தாங்க. ஸோ இன்று மா. சுப்பிரமணியன் அவர்கள் அண்ணாமலை கேள்விக்கு வந்து பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ யாராக இருந்தாலும் விடமாட்டோம் அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாமக்கல்லில் கிட்னி திருட்டா முறைகேடா அப்படிங்கிறத முழுமையான விசாரணை அறிக்கையில் இன்னும் சில நாட்களில் வந்துடும், 4-5 நாளில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்ததும் யாராக இருந்தாலும் விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க மா. சுப்பிரமணியன் அமைச்சர் அவர்கள். ஸோ அமைச்சர் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
முறைகேடா திருட்டா அப்படின்றது நேற்று நீங்கள் சொன்ன பதிலுக்கு அண்ணாமலை முதல்
இல்லை, இப்போ முறைகேடாக திருட்டாங்கிறது விவாதமே இல்லைங்க. முறைகேடுங்கிறது நான் ஏற்கனவே நேற்று தெளிவாக சொன்னேன். தெரிந்து எடுத்தால் அதுக்கு பேர் முறைகேடுன்னு தான் சொல்லணும். தெரியாமல் எடுக்கிறதுக்கு பேர் தான் திருட்டு. இது தமிழ் அகராதி. சரி, அது யார் எப்படி சொன்னாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் எந்த அதுக்கான நடவடிக்கை எடுத்த நடவடிக்கையை பார்க்கணும். 2019 அதே நாமக்கல் மாவட்டத்தில் அதே பகுதியில் இந்த மாதிரியான நிகழ்வு நடைபெற்று அன்றைக்கி இருந்த காவல்துறையின் அதிகாரிகள் எஃப்ஐஆர் போட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு தகவல் அனுப்பி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நடவடிக்கையும் இல்லை, நடவடிக்கை எடுக்க சொன்ன அனுப்பின பேப்பரும் இல்லை. ஆனால் காவல்துறையின் அதிகாரிகள் பேப்பர் மட்டும் நாங்கள் வாங்கி வச்சுருக்கிறோம். அதே ஊரில் தான் இப்போ நடந்திருக்கு. இப்போ உடனடியாக இந்த அரசு, குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த ஒரு கல்லூரி மருத்துவமனை, திருச்சியில் இருக்கிற இன்னொரு மருத்துவமனை, அந்த ஆர்கன் ஹார்வெஸ்ட் லைசன்ஸை கேன்சல் பண்ணி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கான உரிமத்தையும் ரத்து பண்ணியிருக்கு. இது வந்து பிரிலிமினரி ரிப்போர்ட்டில் கிடைச்ச விசாரணை ரிப்போர்ட்டை வச்சு இன்னும் முழுமையான ரிப்போர்ட்டுங்கிறது இன்னொரு 4-5 நாளில் வந்துடும். அது வந்ததுக்கு அப்புறம் இதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அத்தனை பேர் பேர்லேயும் நடவடிக்கை எடுக்க போகிறோம். அதை அவங்க சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர இதை முறைகேடாக திருடா இந்த பட்டிமன்றத்துக்கெல்லாம் போய் நான் பதில் சொல்லிருக்கிற அவசியம் இல்லை. இப்போ பண்ணின்னு இருக்காங்க. அதுக்கு தான் வினீத் IAS தலைமையில் ஒரு விசாரணை குழு போட்டிருக்கு. 2 வாரம் அவருக்கு கால அவகாசம் கொடுத்துருக்கு. ஒரு வார முடிவில் தான் அந்த பிரிலிமினரி ரிப்போர்ட்டை வச்சு இப்போ 2 மருத்துவமனை பேரில் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இதில் சம்பந்தப்பட்டவர்கள், இடைத்தரகர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் யார் யார், எவ்வளோ காலமாக இது நடக்குதுங்கிற இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் முழுமையான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் துறை வாரியாகவும் சட்டப்பூர்வமாகவும் எடுக்கப்படும்.
இந்த வயதான உங்களுடைய எச்சரிக்கை என்னவா இருக்கும்?
இல்லை, இது வந்து மற்றவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும். யாராக இருந்தாலும் விடமாட்டோம். இந்த அரசை பொறுத்தவரை இந்த மாதிரி உடல் உறுப்பு தானங்களில் மனிதநேயம் மட்டும்தான் மிஞ்சி இருக்க வேண்டுமே தவிர இந்த பணம்ங்கிற இலக்கு, இந்த மாதிரி வந்து அந்த உடல் உறுப்புகளை பெற்று பிழைப்பு நடத்துவதை அது ஒரு ஈனப்பிழைப்பு, அது கூடாதுங்கிறது மற்றவங்க எச்சரிக்கையாக கொள்ள.